நாங்கள் இன்று ஒரு முக்கியமான தருணத்தில் நிற்கிறோம் என்று ஒரு மகிழ்ச்சியாக நாளாகவும் நான் பார்க்குறேன் உங்களுக்கு தெரியும் நாங்கள் இந்த மண்டபத்திலே ரஜி அண்ணனுடைய பேரால் இந்த மண்டபம் கட்டப்பட்டிருக்கிறது அது அவர் பிறந்த மண்ணிலே இருக்கிறது அவர் அண்ணன் அண்ணனாவார் கிழக்கிலே ஒரு உறுதியான தலைவர்கள் உருவாக வேண்டும் என்பதற்காக தன் உயிரையும் மாபூதியாக்கியவர் ரெண்டு காலையிலே கிரான் விநாயகரை வணங்கி இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு ஒரு உறுதியான அமைப்பாக கிழக்கு மாகாண அரசியல் சமூக பொருளாதார மேம்பாட்டில் அரணாக முழ வேண்டும் என்று ஒரு நல்ல சிந்தனையோடு நாங்கள் இங்கே கூடியிருக்கிறோம் இந்த உள்ளாட்சி மன்றத்தினுடைய வெற்றி என்பது கிராம மட்ட தலைவர்களை உருவாக்குகிற வெற்றி உங்களுக்கு தெரியும் இந்த மண்டபமும் கோல்லை பற்றி பிரத சொந்தமானது இது சரியாக பராமரிக்கப்பட்டு பொது சேவை வழங்கினால் சாதாரண மக்கள் நன்மை அடைவார்கள் பிரதேசவையும் நன்மை அடையும் வருடம் ஒன்றுக்கும் பத்து லட்சம் ரூபாய் வருமானத்தை இதனால் ஈட்ட முடியும் ஆனால் இப்போ வாருங்கள் இது சரியாக பராமரிக்கப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை ஆகையால் இதிலே அமர்ந்திருக்கிற வேட்பாளர்கள் நீங்கள் வெற்றி பெறுவது உள்ளூரில் இருக்கிற உங்களுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்கும் உள்ளூர்லே உங்களுடைய கிராமங்களில் இருக்கிற உள்கட்டுமான வசதிகளை பெருக்குவதற்கும் உங்களுடைய சேமக்காலைகள் சவுக்காலைகள் குடிநீர் வசதிகள் பொது இடங்கள் விளையாட்டு மைதானங்கள் சிறுவர் பூங்காக்கள் போன்ற உள்கட்டுமான வசதிகளை மேம்படுத்தி உள்ளூர் சேவையை வழங்குவதற்கு உங்களுடைய செயல்பாடு நூறு வீதம் சமூக செயற்பாடாக இருக்க வேண்டும் இதற்காகத்தான் நாங்கள் முதலிலே உள்ளாட்சி மன்றங்களுக்கான ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி கிராம மட்டத்தில் இருந்து எங்களுடைய அமைப்பு கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் கிழக்கிலே தலைமைகளாக இருந்து நீண்ட காலமாக கிழக்கு மண்ணை கட்டியெழுப்பி இன்று நாங்கள் நிச்சயமாக சேர்ந்தால் மாத்திரம்தான் கிழக்கினுடைய தலைவதியை மாற்ற முடியும் என்ற அடிப்படையிலே சேர்ந்திருக்கிறோம் ஆகையால் உள்ளூர் அதிகார சபைக்கு போட்டி போடுகிற நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை நோக்கங்களை சரியாக மாற்றிக்கொள்ள வேண்டும் உயர்த்தி கொள்ள வேண்டும் அதிலும் உள்ளாட்சி மன்ற தேர்தலிலே சட்ட ரீதியான பல பிரச்சின இருக்கிறது தேவையில்லாத கூட்டங்கள் தேவையில்லாத செலவுகள் உள்ளாட்சி மன்றத்தினுடைய சட்ட திருத்தங்களை கற்றுக்கொண்டு நீங்கள் இயக்க வேண்டும் அதற்கான செயல்பாட்டு செமினார் செயலமன்றங்களை ஒன்றாட்சி மன்றங்கள் சம்பந்தமான செயல்பாட்டில் ஈடுபட்டிருக்கின்ற சட்ட பிரிவினை செய்வதற்கு நாங்கள் பணித்திருக்கிறோம் அதை பிரசாந்த அவர்கள் உங்களை செய்வார் நம்புகிறேன் அதனோடு நாங்கள் விசேடமாக கல்குடா தொகுதியிலே இருக்கிற கோலை வடக்கு கோலை பற்றி கோலை மேற்கு பிரயசேவைகளுக்கு போட்டி விடுகிற வேட்பாளர்கள் மிக கவனமாக நாங்கள் சிந்திக்க வேண்டும் நான் நம்புகிறேன் உங்கள் எல்லோருக்கும் தெரிந்தது போல இந்த கிழக்கு மாகாணத்தின் வரலாற்றிலே கல்குடா தொகுதியிலே மிகவும் நெருக்கடியான பிரச்சினைகள் இருந்து கொண்டே வந்திருக்கிறது அதில் இன்றும் ஹக்கீம் அவர்கள் முஸ்லிம் தலைவர் அவருக்கு உங்களுக்கு தெரியும் அவர் அதனுடைய கட்சியுடைய தலைவராக இருந்தாலும் கண்டியை புறப்படமாக கொண்டவர் கொளும் வசிக்கிறார் அவர் இந்த மண்ணிலே கிட்டத்தட்ட நாற்பதனாயிரம் ஏக்கரை அவர்களுக்கு பரிபாலிப்பதற்கு அதிகாரம் கேட்குறார் பேராவரை புறப்படமாக கொண்ட எம்பி எழுபதனாயிரம் ஏக்கரை எங்களுடைய பிரதேசத்துக்கு தர வேண்டும் அதிகாரம் செலுத்துவதற்கும் கேட்குறார் இதில் ஏனால் குறிப்பிட சொன்னால் இப்படியான நெருக்கடி தான் இந்த பிரதேசங்கள் இருக்கிறது இதற்குள்ளே அதிகாரம் செலுத்த போகிற நீங்கள் இங்கு சட்ட ரீதியான சட்டங்களை நிர்வாக்குவதற்கும் உங்களுடைய வருமானங்களை ஈட்டுவதிலும் உருவாக்குவதிலும் மிக கடுமையாக இருக்க வேண்டும் ஏனென்றால் நான் பார்த்தேன் ரஜிதனை என்பது இன்று தனியான ஒரு கிராம பிரிவாக பிரிக்கப்பட்டுள்ளது ஆனால் அதற்கு வர்த்தக லைசன்ஸ் அனுமதிப்படுத்த எடுக்க வேண்டும் கோரலை பட்டில்லை அது இடம்பெறுகிறதா என்றால் இல்லை இருக்கிற பல வியாபார நிலையங்கள் எங்குன்னு தெரியாது அதே போன்ற கோரலை உங்களுக்கு தெரியும் கோரலைப்பட்டு நாங்கள் சிறுவராக இருக்கிற பொழுதும் யுத்தங்கள் பெற்ற பொழுதும் நாங்கள் அனுமதிகள் எடுப்பதற்கும் நூலகங்கள் விற்கின்ற இடங்கள் எல்லாம் இன்று அந்த நிலங்கள் எல்லாம் யாரோ பட்டா போட்டு சுயரிக்கிற நிலைமையில் இருக்கிறது காரணம் என்ன உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு முன்னர் எங்களுடைய பிரதேசங்கள் இயங்காமல் இருந்தது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு முன்னர் இயங்கியது இயங்குகிற பொழுதும் சரியாக நாங்கள் இன்னமும் பல விடயங்கள் செய்யாமல் விட்டுருக்கிறோம் கவலையும் குறைபாடும் இருக்கிறது அதிலும் அடுத்த பிரச்சனை கோவிலப்பட்டிலே பதினாலு வட்டாரங்கள் இருக்கிறது நாலு வட்டாரம் எங்களுடைய சகோதர முஸ்லீம் மத பிரிவினருக்கு சேர்ந்தது அதை அவர்கள் வென்றுவிட்டு எங்களோட பேரை பேசிக்கலாம் அந்த பேரத்தை பேசுகிற சில விஷயங்களை கடுமையாக அமலாக்க முடியாமல் இருக்கிற சட்டத்தை கூட அந்த அடிப்படை கோவிலப்பட்டிலே போடுகிறவர்கள் கிராமம் கிராமமாக உங்களுடைய மூடிகளிலே உங்களுடைய சொந்தக்காரர்களே உங்களுடைய உறவினர்கள் கட்சிக்காரர்களும் சேர்ந்து சொல்லுவது என்னவென்றால் நாங்கள் கிழக்கு மாகாண மக்களுக்கு அரணாக இந்த அமைப்பு உருவாக்கி இருக்கிறோம் அதிலே ஒரு படி நாங்கள் எழுந்து நிற்பதற்கு ஊராட்சி மன்றங்களை பயன்படுத்துகிறோம் அந்த அடிப்படையில் நாங்கள் கூட்டை நீங்கள் ஆதரவு என்று சொல்லுங்கள் முதல்ல உறுப்பினராக திருச்சியப்பட்ட நீங்கள் வேட்பாளராக பெயரிட்ட நீங்கள் உங்களுடைய உறவுக்காரர்களை நீக்க வேண்டும் உங்களுடைய கிராமத்தில் இருக்கிற மதப்பிரிவுகளை சந்திக்க வேண்டும் உங்களுடைய பாடசாலை சமூகத்தை சந்திக்க வேண்டும் கட்சியுடைய முக்கிய சந்திக்க வேண்டும் எல்லோருடையும் ஒரு இணக்கப்பாட்டான ஒரு மனநிலை உருவாக்கி மனசை வெல்ல வேண்டும் மனதை வெல்லுகிற பொழுதுதான் அது மாற்களாக மாற்றப்படும் அந்த அடிப்படையில் நீங்கள் சரியாக திட்டமிட்டு செயல்பட்டாலும் நாங்கள் நிச்சயமாக இந்த ஊராட்சி மன்றங்களை எல்லாவற்றையும் கைப்பற்ற முடியும் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டை போல இங்கிருக்கிற ஒன்பது தமிழ் பிரதி சேவைகளையும் கைப்பற்றக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு உதயமாயிருந்தது அந்த அடிப்படை திட்டமிட்டு நீங்கள் செயலாற்றி நம்புகிறேன் அதே போன்று வரலாற்றில் என்று இல்லாத போல ஒரு முக்கியமான திருந்துமனையாக நான் பார்ப்பது என்னவென்றால் நீண்ட காலமாக எங்களுடைய பெரியவர்கள் எமது பகுதியில் இருக்கிற கணிசமான சமூக பற்றாளர்கள் நல விரும்பிகள் எல்லாம் சொன்னது என்னவென்றால் நீங்களும் கருணா மானமே சேர முடியாது அதுக்கான முயற்சிகளை எடுத்தோம் இப்பொழுது சாத்தியமாக இருக்கிறது ஆலயத்திலும் தரிசனம் முடிக்கிற பொழுதோ மதை பெரியவர் சொன்னால் காலம் பிந்திய முடிவாக இருந்தாலும் சால பொருத்தமான முடிவு என்றார் அதே போன்று இந்த கூட்டமைப்பு அவர்களுக்கு மிகப்பெரிய பக்கவலமாக இருந்தவர் வியாழந்தர் அமைச்சர் அவர்கள் தமிழர் முற்போட்டுக்கிறார் அவர் என்று இல்லை உங்களுக்கு தெரியும் நாங்கள் ஊழலுக்கு தான் அவர்கள் சபைகளை கைப்பற்றி அரசியல்வாதிகள் ஆனாலும் ஊழல் செய்தோம் என்கிற குற்றச்சாட்டிலே தேர்தல் கால விசாரணைகள் தேர்தல் கால கைதிகளை பற்றி நீங்கள் என்ன சொல்வீர்கள் இது ஒரு திட்டமிட்ட ஒரு அரசியல் பழிவாங்கலாகத்தான் என்னால் பார்க்க முடியும் இதே போன்ற நிலைமையை கடந்த பாராளுமன்ற தேர்தலிலும் இதே அரசாங்கம் செய்தது இது அரசாங்கம் செய்யக்கூடிய பல விடயங்கள் இருக்கிறது கருணாமன் சொல்லுவது சொன்னார் அவருடைய ஐரோப்பா தடையை பற்றி பிரிட்டிஷனுடைய தடையை பற்றி அது எங்களுடைய தோல்வி அல்ல இந்த அரசாங்கத்தினுடைய ராஜேந்திர தோல்வியாகத்தான் ஒரு அரசியல்வாதியால் என்ன என்னால் பார்க்க முடியும் இதை பற்றி நான் ஆழமாக கருத்து சொல்ல தேவை எனக்கு கிடையாது அந்த அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தினுடைய தலைவிதியை மாற்ற வேண்டிய கிழக்கு மாகாண மக்களை தூக்கி நிறுத்த வேண்டிய எல்லாம் எங்களுக்கு இன்று தலைவர்களால் பொறுப்பாக்கப்பட்டிருக்கிறால் தலைவர்கள் கைவிட்டால் எங்களால் வாழ முடியாது என்று எண்ணிக்கொண்டும் அவர்களை நம்பி நம்பிக்கொண்டிருக்கிற சில தலைவர்கள் கொதிநிலை அடைந்திருக்கிறார்கள் பேசுகிறார்கள் வரலாற்றை புரட்டிப்பூர்பாக்கிறார்கள் நீங்கள் சிந்திக்க வேண்டும் அவர்கள் எண்ணுவது என்னவென்றால் முதியவர்களுக்கு எல்லாம் இந்த மண்ணிலே என்ன நடந்தது எவ்வளவு அமீர் நடந்ததை காப்பாற்றியவர்கள் யாரு சின்னஞ்சிறுசுகள் இன்று பதினெட்டு இருபத்தைந்து இருபத்தி எட்டு வயது வாழ இளைஞர்கள மனதுகளே நஞ்சூட்ட எண்ணுகிறார்கள் அவர்கள் எஜமானர்களுக்கு காலடி அவர்களுடைய வடமான எஜமான காலடியிலே கிடைக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் தங்களை தொடர்ந்தும் தடவி கொண்டிருக்க வேண்டும் அவர்களுக்கு அனுப்பமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஊடகங்களில் பல கருத்துக்களை சொல்கிறார்கள் ஆனாலும் கவலை என்னவென்றால் அந்த எம்பி ஒரு அரசியல் வரலாற்று ஆசிரியர் நானோ கர்ணாமனோ அல்லது ஜூலை கலவரமோ என்ன நடந்ததோ எல்லாவற்றுக்கும் அடித்தளமுட்டம் கல்யாணம் எழுபத்தாறாம் ஆண்டு பட்டுக்கோட்டை தீர்மானத்தை எடுத்த அவர்கள் என்ன சொன்னாங்க என்று பாருங்க தேடி கட்டி பாருங்கள் இளைஞர்களை எழுந்து பாருங்கள் உங்களுடைய உயிரை கொடுத்தாமல் போராடி இல்லத்தை பெற்றுக் கொடுப்பதே ஆணையாளர்கள் என்று கேட்டார்கள் அங்கு இடப்பட்ட அந்த சொல்லாளர் கருத்தாளர் தான் அன்று எதிர்கட்சி தலைவரை அவதலிங்கத்தை அவர்களை தலைவராக்கியது அவர்கள் ஆரம்பித்த அந்த பத்தமித்த வெறுப்பு பெரு தீப்பொறியாக எத்தனையோ இயக்கத் தலைவர்கள் உருவாக்கி யுத்தங்களையும் துவக்கங்களையும் எங்களுடைய காலனியிலே வந்தது கொண்டு வந்து தந்தது புறப்பாலும் இந்த மண்ணால் வாழ்ந்த மண் அடிப்படையில் எங்களுடைய கைகளிலே துப்பாக்கி தானாகவில்லை திணிக்கப்பட்டது இதையெல்லாம் சொல்லாமல் இடையிலே ஒரு அழகான படத்தை பார்த்து விட்டு எம்முடைய கிராமங்களிலே சொல்வார்கள் நல்லா கமலதாசன் நடித்தார் நல்ல ரஜினிகாந்த் பைட் ரிட்டர்ன் அல்லது நல்ல ஒரு பகுதியாக நாகை சொன்னார்கள் என்பது போல இடையிலே துண்டை சொல்லி கூடாதவற்றை அதாவது பில்லியனுடைய கதை மாத்திரம் எங்கள் மத்தியிலே சொருவ பார்க்கிறார்கள் அதிலேயும் படித்தவர்கள் ஆசான்கள் என்று சொல்லுகிற இன்று எம்பிகளாக இருந்தவர்கள் என்ன செய்தார்கள் இந்த மண்ணுக்கு நாங்கள் சொல்ல முடியும் இந்த மண்ணிலே ஆயிரக்கணக்கான பிள்ளைகளுடைய போய் தடுத்தோம் அழிவு நிலையிலே இருந்த பொழுதும் கர்ணாமான் வெளிநாட்டில் இருந்தார் நான் இலங்கை பாராளுமன்றத்துக்கு சென்று நாலு பாராளுமன்றத்திலே அழைத்து அரியலமையா வரவில்லை கேட்டு பாருங்கள் நம்ம பாலச்சன தியானந்தமூர்த்தி இருக்கிறார் அவர் எல்லோரும் கலந்து கலந்து அவற்றை கேட்டு பாருங்கள் அடுத்தது ஒன்று கண்ணகுடாவை சேர்ந்த தங்கேஸ்வர அவ மாத்திரம் வந்தார் நான் ஜனாதிபதியின் அறையிலே அவர்களை கேட்டு சொன்னேன் நீங்கள் கிழக்கு மாகாண போராளிகளை தமிழ் மக்கள் முதலீடு கட்சியை சொல்லிக்கொண்டு வாகனை மக்களை காப்பாற்ற தயங்குகின்றீர்கள் நீங்கள் அங்கு சென்று ஐசிய அரசோடு சென்று அந்த மக்களை மீட்டுத்தாருங்கள் என்று சொன்னோம் தம்பி நான் கதைச்சது நாளை சொல் சொன்னார் அடுத்த நாள் என்னிடம் தங்கைக்காவும் கழுதாவுல எம்பியனுடைய சாரதிய ஊடாக கதைத்தார்கள் எங்களால் கதைக்க முடியவில்லை தமிழ் சொல்ல பேசிவிட்டார் ஆகிய ஏதாவது பண்ணிக்கொள்ளுங்கள் என்றார் ஏன் அறுதலை சொன்னால் இப்படியாக அறுத்தால் இந்த மண்ணிலை இவர்கள் இயங்கினார்கள் ஆனாலும் நாங்கள் விடவில்லை பாகரையிலே யுத்தப்படுகிற பொழுதோ அந்த மக்களை உயிரிழப்புகளை குறைத்து மீட்டெடுத்தோம் இப்படி

அபிவிருத்தி சார் உரிமை சார் விடயங்களை மீட்டெடுக்க வேண்டுமாக இருந்தால் பல்லினம் பாடுகிற இந்த மாகாணத்தை உறுதியான ஒரு அரசியல் கட்டமைப்புக்குள் கொண்டு வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஒன்றுபட வேண்டும் ஆகால் தான் நீங்கள் எல்லோருடமும் பொது வழியில அழைப்போல் விடுங்கள் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பில் எல்லோரும் வந்து கைகோடுங்கள் அம்மா அப்பா ஆச்சம்மா தம்பி தங்கச்சிமார் எல்லோரும் வந்து எங்களோடு படைமுடியுங்கள் நாங்கள் ஒன்றாக கிழக்கு மாகாணத்தை காப்பாற்ற பாடுகிறோம் என்று அறைகூவல் விடுங்கள் என்று சொல்லி வைக்க விரும்புகிறோம் ஆகையால் நாங்கள் ஒரு தெளிவான நோக்கத்தோடும் நல்ல நோக்கத்தோடும் நாங்கள் எல்லாம் உயிர்வாழ்ந்து ஒன்றுக்கும் அடிப்படையிலே கடந்த காலங்களைப் போல அழிவு நிலையிலே எங்களை மண் மண்ணையும் மக்களையும் விட்டுவிட்டு தப்பிச் செல்ல முடியாது ஆகையால் பல விட்டுக் கொடுப்போடும் அர்ப்பணிப்போடும் பல கஷ்டப்பமான பாதைகளை கடந்து வந்தோம் என்ற அடிப்படையிலே இப்பொழுது எழுந்து நிற்கிற இந்த சவாலை தென்பதி சவாலை கிழக்குமான சவாலை எங்களுக்கு எதிராக இருக்கிற தலைவர்கள் சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் நிற்கிறோம் இது நாங்கள் வெற்றி பெற்று ஆக வேண்டும் இது காலத்தின் கடமை அந்த அடிப்படையில் உணர்வுபூர்வமாக நீங்கள் இயங்குங்கள் உங்களுடைய உணர்வுபூர்வமாக பூர்வமான வெற்றியாக இருக்க முடியும் உங்களால் முடியாத ஒன்றுமில்லை தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள் அந்த தன்னம்பிக்கையை நீங்கள் செயலாற்றுங்கள் கட்சி என்ற கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு ஒவ்வொரு வேட்பாளருக்கும் முடியுமான பங்களிப்பை பொதுவான விடயங்களுக்கு நிச்சயமாக செய்யும் உங்களுக்கான பிரசுரங்கள் வீடுகளுக்கு உங்களுக்கு அடையாளப்படுத்தக்கூடிய விடயங்களுக்கு எல்லாம் நாங்கள் இன்று இந்த கூட்டம் முடிந்த கையோடு செயலாளர் பேசுவார் நம்புகிறேன் அந்த நீங்கள் புகைப்படம் எடுப்பது மேலே விடயங்கள் ஊடாக உங்களை நிர்வாகம் உங்களுக்கு நிச்சயமாக செய்திருப்போம் அதே போன்று உங்களுக்கு தெரியும் தேர்தல் முடிந்த கையோடும் பல குழப்பங்கள் வரலாம் எங்களுக்கு வாக்கு குறைந்தது கூடியது என்று நாற்பத்தி நாங்கள் அன்று என்று சரி செய்து கொள்வதற்கு முடிந்த கையோடு உங்களுடைய பாடசாலைகளிலே உங்களுடைய எங்கள் எண்ணப்படும் எண்ணப்படுற பொழுது கிராமங்களுடைய உங்களுடைய செயற்பாட்டை எங்களால் பார்க்க முடியும் எப்படி வரப்போகிறது அனுபவம் இல்லாதவர்களுக்கு இதை சொல்லி அவையால் திட்டமிட்டு கவனமாக செயற்பட்டு மக்கள் காரணிக்கு சென்று பேசி கிழக்கு மாகாண மக்களுடைய நிலையை சொல்லி எங்களுடைய முடிவை சொல்லி கிழக்கு தமிழர்கள் ஏன் ஒன்றுபட வேண்டும் என்கிற உண்மையை சொல்லி வாக்கு சேகரிங்கள் என அனைவரை அன்பாக கட்டு வெற்றியோடு ஆட்சியை கைப்பற்றி அதிகாரத்தோடு அனைவருக்கு வாழ்த்து கொடுத்துக் கொள்ளேன்